ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் சரி, தனி வீட்டில் இருந்தாலும் சரி, எந்த வீட்டில் இருந்தாலும் சரி, துணி காய வைக்கிறதுக்கு எவ்வளோ இடம் கொடுத்தாலும் நமக்கு பத்தவே பத்தாது. ஆனால் இந்த ஒரே ஒரு paste tube இருந்துச்சுன்னா போதும், துணியை ஈஸியாக காய வச்சலாம் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? Welcome to 3 days 3 topic. இந்த தீந்து போய் தூக்கி போடுற பேஸ்ட்டை வச்சு இன்றைக்கி 8 reuse ideas தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே வந்தாச்சு. டிப் நம்பர் 1, ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். எப்போதும் போல தான் இந்த ஒரே டியூபே வச்சு ஒரு 7 டிப்பு 8 டிப்பு வந்துட்டு ஷேர் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்த்துடலாமா? இந்த பேக் சைட் மட்டும் கொஞ்சமாக வந்துட்டு கட் பண்ணிக்கோங்க. ஒரு பழமொழி தான் ஞாபகம் வருது, உன் நண்பனை காட்டு உன்னை பற்றி கூறுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த தீர்ந்து போன பேஸ்ட்டை வச்சு தான் ஒரு குடும்பம் எவ்வளோ சிக்கனமாக இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேப் இல்லாமல் நிறைய பைப் வந்து இருக்கும். சில இப்போ அந்த டேங்க்லேருந்து தண்ணி வருது இல்லை அந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா டேப் இருக்காது, அந்த பைப்லேருந்து மட்டும் தண்ணி வரும். அது வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கட் பண்ண அந்த பேஸ்ட் டியூபை உள்ளே வச்சுட்டு அந்த டேக் இருக்குது பார்த்தீங்களா, டேக் இல்லை ரப்பர் பேண்டு இல்லை டைட்டாக சணல் கயிறு போட்டு கட்டினாலும் ஓகே தான். எப்படி வேணாலும் நல்லா டைட்டாக பிடிச்சி கட்டி விட்ருங்க. கட்டி விட்டிங்க அப்படின்னா நமக்கு அழகாக வந்துட்டு க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான இன்ஸ்டன்ட்டான டேப் வந்துட்டு ரெடி ஆகிடும். பட் தண்ணி கொஞ்சம் அந்த பக்கம் சிந்த ஆரம்பிக்குது, இன்னும் கொஞ்சம் டைட்டாக கட்டினீங்க அப்படின்னா அது வந்துட்டு சிந்தாது. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். க்ளோஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்துட்டு ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால் வந்துட்டு இதை தாராளமாக நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். டிப் நம்பர் 2, அப்படியே இந்த டிப்போட கண்டினியூஷனாக டிப் நம்பர் 2 அப்படின்றதையும் பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து அந்த கார்டனுக்கு தண்ணி ஊற்றுறதுக்காக ஹோஸ்லாம் வந்து வச்சுருப்பாங்க. அந்த பைப்போட ஒரு எண்டில் இந்த மாதிரி சேம் அதே ப்ரொசீஜரை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கார் வாஷ் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், டூ வீலர் வாஷ் பண்ணுறதுக்கும் இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே நின்றுட்டு இந்தாமா பைப் ஆஃப் பண்ணுமா பைப் ஆஃப் பண்ணுமான்னு கத்தணும் அப்படின்னு எந்த அவசியமே இருக்காது. அப்படியே வேணுங்கிறப்ப க்ளோஸ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் என் பேச்சை கேட்டு கேட்டு உங்கள் காது புளிச்சு போயிடுச்சு இல்லையா, உங்கள் கண்ணுக்கு குளிர்ச்சியாக ஒரு வீடியோ தான் இன்றைக்கி காட்ட போகிறேன். நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கூட கார்டன் அப்டேட் கேட்டிருந்தீங்க. வாங்க பார்த்துடலாம், குயிக்காக ஒரு கிளான்ஸில் பார்த்துடலாம். இது நம்ம வீட்டில் இன்றைக்கி புத்த கிருஷ்ண கமலம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக மெரூன் கலரில் இருந்துச்சு. ஸோ நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதனால் ஜஸ்ட் அப்படியே ஒரு கிளான்ஸ் வந்து நம்மளோட கார்டன் வந்து காமிச்சிடுறேன். எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பூத்துட்டு தான் இருக்காங்க. பட் சம்மர் ஆரம்பிச்சிருச்சு, எப்படி மெயின்டைன் பண்ண போகிறோம் அப்படின்றது தான் தெரியல. இது வந்து ப்ளீடிங் ஹார்ட் நல்லா கொத்து கொத்தாக சூப்பராக வந்து பூத்துருந்தது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த செடி என்ன செடி அப்படின்னு யாராவது கரெக்டாக கமெண்ட் பண்ணிடுறீங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பார்த்துடலாம். தெரியும் அப்படின்னா கரெக்டாக மறக்காமல் அந்த பேரை வந்து போட்டுருங்க. அப்புறம் நம்ம வீட்டுக்கு தேவையான புதினா, அதுக்கப்புறம் குண்டு குண்டு கொழு கொழு தக்காளி எல்லாமே வந்து காய்ச்சிருக்கு. ஸோ கண்ணுக்கு குளிர்ச்சியாக உங்களுக்கு ஒரு வீடியோ காமிச்சதில் எனக்கு ரொம்பவே ஹாப்பி. டிப் நம்பர் 3 பார்த்துடலாம். டிப் நம்பர் 3 என்னன்னு பார்க்கலாம். ஏற்கனவே அந்த பேக் சைட் கட் பண்ணி வச்சிருந்தேன் பார்த்தீங்களா, அதே டியூபை தான் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு நான் பாத்திரம் விளக்க யூஸ் பண்ணுற அந்த நாரும், அதுக்கப்புறம் விம் லிக்விட் போட்டு ஜஸ்ட் மேலே ஸ்க்ரப் பண்ணிங்க அப்படின்னா அந்த மேலே இருக்கிற அந்த கலர் எல்லாமே போயிட்டு நமக்கு பல பலன்னு சில்வர் மாதிரி நமக்கு வந்து கிடச்சிரும். இதுக்கு வந்து நெயில் பாலிஷ் ரிமூவரோ அந்த மாதிரி எதுவுமே வந்துட்டு தேவையில்ல. ஸோ நல்லா வந்துட்டு இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டிங்க அப்படின்னா நமக்கு சில்வர் டியூப் மாதிரி கிடைக்கும். இதை என்னவா யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு மேக்னெட் பிளான்டராக தான் யூஸ் பண்ண போகிறோம். ஜஸ்ட்டு உங்கள் பேக்லேயோ ஹேண்ட் பேக்லேயோ இந்த மாதிரி மேக்னெட் இருக்கும். அந்த மேக்னெட்டை அந்த மாதிரி ஃபெவிக்விக் இல்லைன்னா வந்துட்டு க்ளூகன் அப்ளை பண்ணி ஒட்டிடுங்க. உள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி வந்துட்டு ஃபில் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே உங்கள் ஃப்ரிட்ஜில் ஒட்டிட்டீங்க அப்படின்னா நமக்கு நேச்சுரலாக பிளான்ட் வளர்க்குறதுக்கான சூப்பரான ஒரு மேக்னெட்டிக் பிளான்டர் வந்து ரெடி ஆகிடும். இது ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது, நிறைய ரேட் போட்டு விற்பாங்க. அதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. அழகாக 2 நிமிஷத்தில் நம்ம வீட்டிலே செஞ்சு முடிச்சிடலாம்.
இந்த மாதிரி நீங்கள் ஒட்டிக்கலாம். சப்போஸ் தண்ணியை வந்துட்டு வெளியில் எடுக்கணும் அப்படின்னா இந்த மூடியை மட்டும் நீங்கள் திறந்து விட்டுட்டு தண்ணியை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்து வாட்டர் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக இல்லை மணி பிளான்ட் வந்து வளர்க்கலாம். டிப் நம்பர் 4. அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்த்துலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குட்டி கோல்கேட் அந்த பேஸ்ட்டு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அது பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்குது, கட் பண்ணுறதுக்கு மனசே வரல. இருந்தாலும் டிப் சொல்லணுமே அப்படின்றதுக்காக கட் பண்ணியாச்சு. மேல் போர்ஷன் இப்போதைக்கு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த குட்டி போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது எதுக்காக யூஸ் பண்ணான்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஷார்ப்பான ஆப்ஜெக்ட், அதாவது கத்தியை வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த அருவாமனை, அதுக்கப்புறம் தேங்காய் துருவி, அப்புறம் வந்துட்டு சிசர், இந்த மாதிரி ஷார்ப்பான ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாமே ஒரு க்ளோஸராக வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கைக்கு எந்த டேமேஜுமே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 5. அடுத்தது இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு டிப் அப்படின்னு தான் சொல்லணும். நமக்கு பெண்களுக்கான சேஃப்டி ரொம்பவே முக்கியம். பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் எல்லாருக்குமே சேஃப்டி அப்படின்றது ரொம்ப முக்கியம். எல்லாருமே இந்த மாதிரி கையில் ஒரு பிளேடு வச்சுக்கிறது ரொம்ப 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 நல்லது. நம்மளோட தற்காப்புக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஏதாவது ஓப்பன் பண்ணணும் க்ளோஸ் பண்ண அந்த மாதிரி விஷயத்துக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த குட்டி பேஸ்ட் டப்பா பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே இதுக்குன்னு அச்செடுத்து செஞ்ச மாதிரி அளவெடுத்த ட்ரெஸ் மாதிரியே இருந்தது. அளவெடுத்தால் கூட இந்த அளவுக்கு கரெக்டாக வருமானு தெரியல. அந்த பிளேடு போடுற அளவுக்கு சூப்பராக இருந்தது. அது ஓப்பனாக இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா குட்டியாக ஒரு வாய் மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை அப்படியே நீங்கள் க்ளோஸ் பண்ணி உங்கள் பர்ஸில் ஹேண்ட்பேக்கில் நீங்கள் போட்டு வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த மாதிரி ஜம்ப் கிளிப் இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டு க்ளோஸ் பண்ணியே நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். நிறைய பேர் வந்துட்டு யூஸ் வச்சுட்டு தான் இருப்பாங்க. அதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நமக்கு கையில் வந்து கிழிச்சிரும் அப்படின்னு எந்த விதமான பயமுமே இருக்காது. உள்ளே க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். கண்டிப்பாக அதை வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 6. அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அந்த பழைய ஒன்று வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதே தான். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த அளவுக்கு ஒரு ஸ்கொயர் பீஸில் அந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து முடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இதில் ஒரு ஹாட்டின் வந்துட்டு வரைய போகிறோம். அழகாக அந்த மாதிரி ஒரு ஹாட்டின் வந்து வரைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த சென்டரில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஹாஃப் ரெக்டாங்கிள் மாதிரி வரைஞ்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ஹார்ட்டை வந்துட்டு அழகாக அலேக்காக வந்துட்டு ரத்தம் வராமல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த நடுவில் இருக்க அந்த ஹாஃப் ரெக்டாங்கிள் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வந்துட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த ரெக்டாங்கிள் வந்துட்டு நீங்கள் என்ன வந்து உள்ளே வைக்க போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பெரிய சைஸ் சின்ன சைஸ் எப்படி வேணாலும் நீங்கள் வந்து நீளமாக வந்துட்டு மாற்றிக்கலாம். இப்போ இதை வச்சு நம்ம ரெண்டு டிப் வந்துட்டு ஷேர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி கட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இது குஷி கிளிப் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஜஸ்ட் இந்த மாதிரி தலைகீழாக உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து தலையில் அழகாக வந்து குத்திக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். குழந்தைங்களோட அந்த போனி டெய்லாம் போட்டு விட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் இன்சர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கும். சப்போஸ் டிக்டாக் கிளிப் இல்லாமல் இந்த மாதிரி ஹேர் பின்லேயே நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஹேர் பின் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அந்த கொண்டை ஊசி இருக்குது பார்த்தீங்களா, அதை சென்டரில் குத்திட்டு கொண்டைக்கு நடுவில் கூட அந்த மாதிரி ஹார்ட்டினை வந்து பறக்க விடலாம். ஸோ ரொம்ப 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 அழகாக க்யூட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 7. ரொம்ப சாரி, இன்னொரு டிப் அந்த ஹார்ட்டை வச்சு சொன்னேன், பட் அது எடிட்டிங்கில் வந்துட்டு மிஸ்டேக் பண்ணிட்டேன். ஸோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அதை அப்லோட் பண்ணிடுறேன். இப்போ அந்த மீதி போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த போர்ஷனை நான் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த போர்ஷன்லேருந்து நமக்கு தேவையானது பார்த்தீங்க அப்படின்னா அந்த மேல் போர்ஷனை பத்திரமா எடுத்து வைங்க. அப்புறம் இதில் வந்து நமக்கு ரெண்டு ரெக்டாங்கிள் பீஸ் ஒரே மாதிரி தேவைப்படும். ஸோ அதை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே சைஸ் பண்ணி கரெக்ட் பண்ணி அப்படி எப்படியோ வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே ஒரு மடக்கு கீழே ஒரு மடக்கு அப்படி சமோசா மடிக்கிற மாதிரி மடிச்சுட்டு நடுவில் வந்துட்டு ஒரு த்ரெட்டை போட்டு நல்லா வந்துட்டு சுற்றிட்டிங்க அப்படின்னா நமக்கு ரெண்டு போக்கள் வந்து கிடைக்கும். இப்போ இந்த போ வந்து டிக்டாக் கிளிப்லேயே நீங்கள் வச்சுக்கலாம். அப்புறம் அந்த போ கொஞ்சம் பார்க்கறதுக்கு சுமாராக இருக்கே அப்படின்றதுக்காக அது மேலே ஒரு பாம் பால் இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று ஒட்டிட்டீங்க அப்படின்னா சாதா செருப்பை ஹீரோயின் செருப்பாக மாற்றுறது எப்படி அப்படின்ற கலையை வந்துட்டு இந்த மாதிரி தான் வந்துட்டு கற்று வச்சிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நார்மலாக இருந்த செப்பல் மேலே இந்த போ ஒட்டிட்டோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக குழந்தைங்களாம் போட்டால் ரொம்ப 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 அழகாக இருக்கும். ஸோ ரொம்ப க்யூட்டாக நம்ம வீட்டிலேயே தூக்கி போடுற ஒரு பொருளை வச்சு செஞ்சுருக்கோம் அப்படின்றத நினைக்கிறப்ப எனக்கு ரொம்பவே ஹாப்பி. டிப் நம்பர் 8. அடுத்த டிப் பார்த்துடலாம். இது எல்லா லேடிஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப் தான். இப்போ எண்ணெய் வந்து பேக்கெட்டாக வாங்குறோம், பாதி ஊற்றிட்டு மீதி அந்த பேக்கெட்டில் இருக்க எண்ணெயை வைக்கிறதுக்குள்ளே அது மொத்தத்தை கூட பாதுகாக்கலாம். அதை ஊற்றாமல் பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை எப்படி பாதுகாக்கிறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இந்த மேல் போர்ஷன் கட் பண்ண பார்த்தீங்களா, அது நல்லா ஒட்ட நறுக்கி விட்ருங்க. வாழை எப்படி ஒட்ட நறுக்கணும்னு சொல்லுவாங்களோ அது மாதிரி நல்லா ஒட்ட ஒட்ட நறுக்கி விட்ருங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச அந்த ஆயில் கவர் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா நம்மளோட ஆயில் வந்து கீழே விழுந்தாலும் லீக்கே ஆகாது. நல்லா டைட்டாக போட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா எந்த விதமான டேமேஜுமே இருக்காது. பேக்கெட் கீழே விழுந்தாலும் உள்ளே இருக்க எண்ணெய் வந்துட்டு வெளியில் சிந்தாது. மார்ச் 8 விமன்ஸ் டே வரப்போகுது. So advance happy women's day for all my subscribers and family members. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உமன்ஸ் டே அன்றைக்கி ஒரு கிஃப்டாவோ இல்லை வாழ்த்துக்களோ மட்டும் இல்லாமல் எல்லா விமன்ஸுக்குமே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு இனிஷியேட்டிவாக இருக்குமே அப்படின்னு இந்த காம்போ ஆஃபர் கொண்டு வந்திருக்கேன். நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் ரா மெட்டீரியல்ஸ் கிடைக்குமா சிஸ், ரா மெட்டீரியல் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த ஆஃபர். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் 9 பீட்ஸ் இருக்கும். ஒரு ஒரு பேக்கெட்லேயும் 25 பீட்ஸ் வந்து இருக்கும். அதாவது ஒரு பீடை வச்சு நீங்கள் ஒரு பிரேஸ்லெட் மேக் பண்ணலாம். டோட்டலாக 9 பிரேஸ்லெட் வந்து மேக் பண்ணலாம். அதில் 9 ஷாம்ஸ், அது மேக் பண்ணுறதுக்கு எலாஸ்டிக் ஒயர், ஜம்பிங் எல்லாமே வந்து வந்துடும். இந்த காம்போ கிட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜஸ்ட் ₹250 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வித்தின் தமிழ்நாடுக்குள்ளே. ஸோ இது மாதிரி நீங்கள் 9 பிரேஸ்லெட் மேக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு சேல் பண்ணுறதுனாலும் சேல் பண்ணலாம், கிஃப்ட் பண்ணுறதுனாலும் கிஃப்ட் பண்ணலாம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த டிப் தான் ரொம்ப முக்கியமான டிப். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மேல் போர்ஷனை கட் பண்ணி தூக்கி போட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக உங்களுக்கு எத்தனை பீசஸ் வந்து தேவைப்படுதோ அத்தனை கட் பண்ணிக்கோங்க. ஒரு டியூப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் உங்களுக்கு 10 பீசஸ் வந்து கிடைக்கும். அதை அந்த மாதிரி அழகாக வந்து வளையம் வளையமாக நமக்கு கிடைக்கும். இப்போ இதை எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்த்துடலாம். இதை வந்து கையை காலாக நினைக்கிற மாதிரி இதை உங்கள் வீட்டோட கொடிக்கயிறாக நினச்சிக்கோங்க. அந்த கொடிக்கயிறில் ஜஸ்ட் இந்த மாதிரி வச்சுட்டு உள்ளே இழுத்தீங்க அப்படின்னா நமக்கு லூப் மாதிரி கிடைக்கும். இப்போது இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். என்ன தான் நமக்கு துணி வந்து காய வச்சாலும் இடம் பத்தவே பத்தாது. அதுவும் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்காங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான இடம் தான் இருக்கும். அதில் வந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் காய வைக்கணும். அது சரிம்மா, இப்போ இந்த டிப்பை எப்படி யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்றதானே கேட்குறீங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், கொடியில் அந்த மாதிரி லூப் லூப்பாக ஃபுல்லாக நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். மொத்தம் 3 லூப் வந்து போட்டிருக்கேன். இப்போ அந்த லூப்பில் உங்களோட ஹேங்கரில் ஷர்ட் அந்த மாதிரி நீங்கள் காய வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து மூவபிள் தான். அதனால் உங்களுக்கு எந்தெந்த டிஸ்டன்ஸில் வேணுமோ நீங்கள் அந்தந்த டிஸ்டன்ஸில் வந்து மூவ் பண்ணிக்கலாம். ஒரே இடத்துல எல்லாத்தையும் வச்சுட்டு ஷர்ட் எல்லாத்தையும் மாட்டி விட்டுட்டு அப்புறம் நீங்கள் அங்கங்கே மூவ் பண்ணிக்கலாம். வெயிலில் நின்று கஷ்டப்படணும் அப்படின்னு எந்த அவசியமே இருக்காது. ஏம்மா இதெல்லாம் ஒரு டிப்பா, அதுக்கு நாங்கள் ஹேங்கரில் அப்படியே காய வச்சுட்டு போயிடுவோமே அப்படின்னு நீங்கள் அந்த பக்கத்துலேருந்து குமுறுறது எனக்கு இந்த பக்கம் கேட்குது. வாங்க வாங்க, அதுக்கான பதிலோடு வந்துட்டேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அப்படியே வந்து நீங்கள் கொடியில் வந்து ஹேங்கரை போட்டிங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று பிறண்ட இரட்டை குழந்தைகள் மாதிரி ஒன்றுக்கு ஒன்று மேலே டச் பண்ணிக்கிட்டு காயவே காயாது. அது மட்டும் இல்லாமல் காயறது ரொம்ப கஷ்டம், பக்கத்து பக்கத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் அந்த டிப்பு. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா காலி டியூப் வச்சு பார்ட் 1 அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தர, மறக்காமல் செக் பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.